தனது தீவிர பக்தர் ஒருவரின் மரணத்தை ஐந்து நாட்களுக்கு முன்பே கணித்தார் aghori பாபா kalaiyarasan. மேலும் இந்த ஆத்ம சாந்தி பூஜையை சென்னையில் முதன் முதலில் செய்தவர் இவரே.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
பிரபல நாட்டுப்புற கலைஞரான kalaiyarasan நாட்டுப்புற கலையில் கொடிகட்டி பறந்தார். அவர் போகாத ஊரும் கிடையாது, நாடும் கிடையாது, வாங்காத புகழும் கிடையாது. புகழின் உச்சத்தில் இருக்கும்போதே தன்னுடன் இருந்த பல மாணவர்களை நாட்டுப்புற கலைஞனாக உருவாக்கினார். அவர்களை வைத்து பல ஊர்களில் பல நாடுகளில் தனது திறமையை நிரூபித்து நாட்டுப்புற கலைகளை வளர்த்து வந்தார். ஒரு கட்டத்தில் தான் வளர்த்த கிடாயே மார்பில் பாய்ந்த கதையாக தன் சிஷியன்களை தன்னை ஏமாற்ற ஆரம்பித்தனர். தன்னுடைய கலை வாழ்க்கையும் சரிய ஆரம்பித்தது. தன்னை கொலை செய்ய திட்டமிடவும் ஆரம்பித்தார்கள். இதனால் மன உளைச்சலில் மதுவுக்கு அடிமைப்படுத்தப்பட்டார். இந்த சூழலில் தனக்கும் மனைவிக்கும் இடையே ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் வர ஆரம்பித்தது. மன உளைச்சலில் kalaiyarasan தன் மனைவியிடம் இருந்து பிரிந்து பாம்பேக்கு செல்ல அங்கும் பலரால் ஏமாற்றப்பட்டு காசிக்கு எப்படி போனோம் என்று தெரியாமல் போயிருக்கிறார். காளியின் தீவிர பக்தியால் அகோரியாக மாறிவிட்டார். காசியிலே பல பூஜைகள் செய்ய ஆரம்பித்து பின்னர் முழு அகோரியாக மாறிவிட்டார். அதன் பின் சென்னை வர வியாசர்பாடி காளி கோவிலில் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தார். அதன் பின் அவர் சொன்ன அருள்வாக்கு பல பேருக்கு பயனுடையதாக அமைய பல போலி சாமியார்களால் கொலை மிரட்டலுக்கும் ஆளாக்கப்பட்டார். அவர் அந்த கோவிலில் இருந்து வெளியே வந்து நண்பர்கள் உதவியோடு மற்றொரு கோவிலையும் உருவாக்கி பல பூஜை பரிகாரங்கள் செய்து வருகிறார். இவருடைய சிஷ்யர்கள் அழைப்பின் பேரில் ஹரியானா, ராஜஸ்தான் மாநிலத்தில் அகோரி காளியின் யந்திர மந்திர வசீகர பூஜை நடைபெற்றது.
சுக்வீருக்கு சித்துல் வசியப்படணும் அப்படின்னா சுக்வீர் நசிமசி வசினசி அந்த பேர். இதே அந்த பொண்ணுக்கு இந்த பையன் வசியம்னா அந்த பொண்ணு பேர் ஃபர்ஸ்ட்ல சொல்லி நசிமசி மசினசி சுக்வீர்.
செய்வினை வசியத்திலிருந்து விலக்குவதற்காக சிறப்பு வசீகர பூஜை செய்யப்பட்டது. அப்போது அகோரி காளியின் ருத்ர தாண்டவத்தை பார்க்க முடிந்தது. தனது தீவிர பக்தர் ஒருவரின் மரணத்தை ஐந்து நாட்களுக்கு முன்பே கணித்தார் அகோரி பாபா kalaiyarasan. தான் இறப்பதற்கு முன்பே என் மகன், அதாவது aghori kalaiyarasan, தான் எனக்கு ஆத்ம சாந்தி பூஜை பண்ண வேண்டும் என அறிவுறுத்தி உள்ளார். பின்பு அவரின் வார்த்தைகளுக்கு இணங்க அவரின் இறுதி சடங்கிற்கு பின் சென்னை பட்டாபிராம் மயானத்தில் அகோரி பாபா கலையரசின் ஆத்மா சாந்தி பூஜை செய்தார். இதற்கு உத்தமரேஸ்வர தாந்திரிகம் என சொல்கிறார்.
மேலும் இந்த ஆத்ம சாந்தி பூஜையை சென்னையில் முதன் முதலில் செய்தவர் இவரே. பிரேதத்தின் தொப்புள் கொடி மீது ஆசன வாயின் உதவியால் ஆன்மாவிற்கு ஆத்ம சாந்தி அளிப்போம் என்கிறார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.